என்னன்னா கலைஞர் வந்து இப்போ தமிழ்நாடு இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதுக்காக ஸ்கீம் எடுத்திருப்பாங்க இல்லையா, தையல் பயிற்சி மையம். இப்போ கவர்மெண்டில் தையல்லாம் சொல்லி தருவாங்க இல்லையா ஃப்ரீயாக, அந்த கோர்ஸில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அங்கே ஒருங்கிணைப்பாளர் கூட்டம், அதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ உள்ள ஃபுல்லாக இது வந்து கன்னிகா பரமேஸ்வரி மண்டபம்.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
எங்கேயோ குரல் கேட்குது, எங்கன்னு தெரியல. சௌமியாவுக்கு ஃபோன் போடுனீங்களா?
எப்ப வந்த? ஏய், ஃபேமிலியா கிளம்பிட்டீங்களா எல்லாரும்?
சொல்லுங்க மேம்.
என்ன வந்து ஒரு வழி செய்யறதுன்னு அந்த கேப்ல கலைவாணி ஃபோன் பண்ணது நீ கேட்கவே இல்லையே.
ஏன் மேம்? நீங்கள் தான் திட்டிட்டீங்களே.
சௌமியா ஃபோன் நம்பர் பண்ண சொல்லிட்டேன். கலைவாணி ஃபோன் அடிச்சு, மேம் உறுப்பினர் கூட்டு வரவா, ஆதாரு காசோட வரவா? நான் முந்தா நேத்து சொன்னேன், உடனே அனுப்பிவிடுப்பா ஆதார போட்டோ எடுத்து அனுப்பிவிடு, பத்திரம் ரெடி பண்ணு. பத்திரமே ரெடி பண்ணாத உறுப்பினரை கூட்டு வரவான்னு கேட்டு நிக்கிறான்.
சரி, உறுப்பினர் இட்டு வான்னு சொல்லி அந்த 175 ரூபா காசு மட்டும் வாங்கிட்டு விட வேண்டியது தானே நீங்க?
நான் இன்னைக்கு தான் அதுதான் நானும் சொன்னேன்.
அந்த நீ வாங்கிக்க வேண்டியதுதானே. அது இங்க மண்டபத்துக்குள்ள வந்து சிக்கலா சார் கேட்பார்ல, என்னம்மா நடக்குது?
இப்போ வந்து மண்டபத்துக்குள்ள வந்தாங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, இன்னும் 4 பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க, எல்லாருமே காசு கொடுப்பாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க.
அது ஒரு அவங்கள இழுத்துட்டு வர்றதுன்றது சாதாரண விஷயமா? திருப்பி வேணா வருவாங்களா? என்னையா சும்மா கையெழுத்து போடாம என்னையா கூட்டு போனா உனக்கு கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேட்க
அப்ப போட்டோ எடுத்துட்டு போவா.
கேட்பாங்க. நீ என்ன சொல்ற?
நீனே போட்டோ எடு, கையெழுத்து போடும் போது இல்லைன்னா போட்டோ எடுத்து உங்க குரூப்ல போடு.
பத்திரத்தை எப்படி போடுறாங்க, என்ன பண்றாங்க?
ஒரு டைம் வரும்போதே வர மாட்டேங்கிறாங்க. அது நிறைய போட்டோ எடுத்திருக்காங்க.
இன்னைக்கு தான் நான் காலையிலே ஃபோன் பண்ணேன். ஒரு 8-9 பேருக்கு மேலே வரேன்னு சொன்னாங்க. அதான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஒரு 10 பேருக்காவது போடு பாப்பா அப்படின்னா இப்போ இட்டுட்டு வரவானா?
இன்னைக்கு தான் ஃபோன் போட்டேன்.
பத்திரமே இல்லாத ஆளை இட்டுட்டு வரவானா? நான் என்ன பதில் சொல்றேன்?
அவங்க அதை கூட சொல்லாத மொத்தமா வரலன்ட்டாங்க.
நீ கையில வாங்கிக்கிட்டே இல்லையேப்பா அமௌண்ட்டை. அதையும் வாங்கல, அதையும் கொடுக்கலையா?
அதான் எல்லாமே கலெக்ஷன் பண்ணி வைங்க, நெக்ஸ்ட்டு கூட்டத்தில் நம்ம கண்டிப்பாக போவோம்னு சொல்லியிருக்கேன் மேம்.
நான் அதான் பேசுறேன், நான் அவர்கிட்ட போயிட்டு வரேன். இந்த போட்டோ எடுப்போம், ஒரு 4-5 போட்டோ வாங்கி எடுப்போம். வேணா குரூப்ல சார் எப்படி போடுவாரு, ஒருங்கிணைப்பாளர் குரூப்ல போடுவாரு, அதை அப்படியே உங்க குரூப்ல போட்டு விடு.
Okay ma'am.
போய் நாங்க உட்கார்றோம்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நம்பர் கொடுக்காதவங்க பின்னாடி போட சொல்லவா? இந்த இதுல கோடு போட்டு போ. பேர் எழுதி நேரா சைன் போடு, ஃபோன் நம்பர் எழுதிட்டு இன்னும் நம்பர் கொடுக்கலையே ஒருங்கிணைப்பாளர் நம்பரு. சரி, ஃபோன் நம்பர்
அப்படியே வரிசையில உட்காரு.
இங்க சைன் போடுங்க.
வர.
ஐயா.
நல்லா இருக்கு.
சரி, நீங்கள் தான் ட்ரைனிங் முடிச்சீங்க, சொன்னா டக்கு டக்குன்னு வாங்க.
அதான் கேட்டுட்டே இருந்தேன், எல்லாம் வர வரேன்னாங்க. அதான் இன்னைக்கு ஒரு 10 பேர் வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் அதான் மேம் வந்து எல்லாம் அப்ளை பண்ணியாச்சு, வேணாம் அப்படின்னு இருக்காங்க.
டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு ஒரு நிமிஷம் ரெடி பண்ணுங்க. புவனகிரி வர சொல்லி நம்ம வேற எங்கேயாவது ரெடி பண்ணுவோம். ஒன்றும் மண்டபம் வைக்க முடியாது, அதிகமாக செலவாகும். அதுதான் இந்த மட்டும் ஒரே அடி வைக்கலாம்னு பார்க்குறோம்.
Okay sir.
நான் உங்களை ஃப்ரீயாக வந்து பேசுகிறேன், உங்களுக்கு கூப்பிட்றேன். ஏன்னா அதில் என்னென்ன உங்களுக்கு பேசுறதுக்கு மைனஸ் இருந்ததுன்னா அதை நான் சொல்கிறேன்.
அதான் இப்போ வந்து இதை எடுத்து.
ஸ்டெப் நீங்கள் எடுக்கலாம்.
ஆ,
எனக்கு முன்னாடி நீ மீட்டிங் போட்டியாச்சு.
சொன்னதாக்கா போட்டேன்தான்.
ஆ.
பெங்களூர் துங்கா போட்டு நம்மள வச்சுதான் இதுங்கிறாங்க, லோன் வாங்க மாட்டாங்க மாதிரி. இந்த கிளாஸ் நடந்துச்சுல ஒரு கவர்மெண்ட்ல, அது நடக்கும் போது அது சொன்னோடனே அது ஒரு அஞ்சாறு காலை வாங்கிட்டு, இது ஏற்கனவே ஒரு வருஷமா இருந்தது, இதுவே சொன்னா அப்ப இது சொல்றது உண்மை அப்படின்ற மாதிரி ஏதோ யோசிச்சுட்டு வரலன்ட்டு.
யூடியூப் சேனலில் போட்டு பண்ணிடலாம்.